வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோ பதிவில் நாம் TNPSC group 4 Tamil அலகு 7ல் தமிழ் பணி செய்த சான்றோர்கள் தேவநேயப் பாவாணர் அவரை பற்றி பார்த்துடலாம். ஓகேவா? தேவநேயப் பாவாணர் ஸ்கூல் புக்கில் வந்து எங்கெங்கெல்லாம் கவர் ஆகிறாரோ அதை வந்து இந்த பிடிஎஃப் நான் கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் வந்து புக்கை எடுத்தோடனே எதை வந்து படிக்கணும் அப்படின்றத ஹைலைட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இதை மட்டும் நீங்கள் படித்தா போதும், ஃபுல்லாக வந்து ரீட் பண்ண தேவையில்ல. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், மன்னிப்பு என்பது உருது சொல், பொறுத்துக்கொள் என்பதே தமிழ் சொல். அப்போ இனிமேல் வந்து மன்னிப்பு அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து உருது சொல்னு உங்களுக்கு ஞாபகம் வரணும், பொறுத்துக்கொள்கிறதா வந்து தமிழ் சொல் அப்படின்றது ஞாபகம் வரணும். நெக்ஸ்ட்டு, தமிழின் தொன்மையை உலகறியச் செய்தவர் கால்டுவெல். நோட் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தனித்தமிழுக்கு வித்திட்டவர் யாருன்னு பாருங்க, பரிதிமாற் கலைஞர். தனித்தமிழுக்கு வித்திட்டவர் பரிதிமாற் கலைஞர். தமிழை தழைக்கச் செய்த செம்மல் யாருன்னு பாருங்க, மறைமலை அடிகள். இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. தமிழை ஆளென வளர்த்து மாண்பு செய்த சான்றோர் யாருன்னா தேவநேய பாவாணர். இவரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். தேவநேய பாவாணர் அவரை வந்து சிறப்பு பேர் என்ன, மொழி ஞாயிறு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு தனித்தமிழ் ஊற்று, செந்தமிழ் ஞாயிறு, இலக்கிய பெட்டகம், இலக்கண செம்மல், தமிழ் மானங்காத்தவர், தமிழர் நலம் காப்பதனே உயிர் மூச்சாக கொண்டிருக்காரு. அப்போ இதெல்லாம் வந்து அவரோட சிறப்பு பெயர்கள். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, உலக முதன்மொழி தமிழ், அது எல்லாத்துக்கும் தெரியும். இந்திய மொழிகளுக்கு மூலமும் வேறும் தமிழ் தெரியும். திராவிட மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ். முழுவதும் ஆய்வு செய்து நிறுவிய செம்மல், இதெல்லாம் வந்து ஆய்வு செய்து நிறுவிய செம்மல் யாருன்னா நம்ம தேவநேய பாவாணர் தான். உலகின் முதல் மாந்தன் தமிழன், தமிழ் தோன்றிய இடம் வந்து குமரி கண்டம் அப்படின்னு. மொகஞ்சதாரோ ஹரப்பா நாகரிகம் பழந்தமிழர் நாகரிகமே என்பது பாவாணரது ஆய்வு புலத்தின் இரு கண்களாகும். அப்போ பாவாணர் வந்து ஒரு ஆய்வு பண்ணுறாரு. அந்த ஆய்வு மூலியமாக அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மொகஞ்சதாரோ ஹரப்பா நாகரிகம் இருக்குல்ல, அந்த நாகரிகம் பழந்தமிழரோட நாகரிகம் அப்படின்னு சொல்கிறார் தேவநேய பாவாணர். அவர் தமிழை வடமொழி வல்லாமையிலின்றும் மீட்டெடுப்பதற்காக இறைவன் என்னை படைத்தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அவருடைய பெற்றோர் வந்து ஞானமுத்து பரிபூரணம், ஊர் வந்து சங்கரன் கோவில், கல்வி வந்து பண்டிதர், புலவர், வித்வான், முதுகலை தமிழ், BOL, இதெல்லாம் வந்து அவர் வந்து படித்த படிப்புகள். ஓகேவா? இவரோட காலம் பாருங்கள், 7/2/1902, 15/1/1981 வந்து இறந்திருக்கார். சிறப்பு, இவரோட சிறப்பு என்னன்னு பாருங்கள், செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெருங்காவலர் என 174 சிறப்பு பெயர்கள் வந்து இவருக்கு இருக்குது. நோட் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 174 சிறப்பு பெயர் வந்து இவருக்கு இருக்குது. ஓகே, கோவில்களில் தமிழில் வழிபாடு நடைபெற வேண்டும் எனவும் பிறப்பு இறப்பு தொடர்பான சடங்குகள் யாவும் தமிழில் நடைபெற வேண்டும் எனவும் பாவாணர் வந்து வலியுறுத்தியிருக்கார். தமிழ் வளர்த்தால் பசியும் பட்டினியும் பஞ்சாய் பறந்துவிடும் என எண்ணியவர் வந்து பாவாணர். அப்போ தமிழை வந்து நாம் வளர்த்தோம்னா நம்மளோட பசி பட்டினி அதெல்லாம் வந்து பஞ்சாய் வந்து பறந்துவிடும் அப்படின்னு வந்து பாவாணர் வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, தமிழ் வரலாறு, முதல் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுகள், தமிழர் திருமணம், வடமொழி வரலாறு, தமிழர் மதம், மண்ணிலே விண் பண்டைய தமிழர் நாகரிகமும் பண்பாடும், உயர்தர கட்டுரை இலக்கணம், சொல்லாராய்ச்சி கட்டுரைகள், திருக்குறள் மரபுரை முதலான 43 பாடல்கள் வந்து படைத்துள்ளார். 43 பாடல்கள் வந்து தேவநேய பாவாணர் வந்து இயற்றியிருக்காரு. ஓகே, நெக்ஸ்ட் பாவாணர் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக 8/5/1974 அன்று பணியமர்த்தப்பட்டார். 200க்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகள் வந்து எழுதியிருக்காரு. எவ்வளோ? 200க்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகள் வந்து எழுதியிருக்கார். நெக்ஸ்ட், எனக்கு வறுமையும் உண்டு, மனைவியும் மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறியவர் யாருன்னா பாவாணர். தேவநேய பாவாணர் பெயரில் சென்னை அண்ணா சாலையில் மாவட்ட மைய நூலகம் செயல்பட்டு வருகிறது. ராஜபாளையத்திற்கு அருகில் உள்ள முரம்பு என்னும் இடத்தில் பாவாணர் கோட்டம் அப்படின்ற இடத்துல அவர்த்தம் முழு உருவ சிலை வந்து இருக்குது. அவர் பெயரில் வந்து நூலகம் ஆகியவை அங்கே வந்து அமைக்கப்பட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து நோட் பண்ணிக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட், மதுரையில் 5/1/1981 அன்று உலகத்தமிழ் மாநாடு வந்து நடைபெற்றுச்சு. அதில் வந்து இவர் என்ன பேசுகிறாருன்னா, மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் அப்படின்ற தலைப்பில் சொற்பொழிவாற்றி தமிழன்னைக்கு பெருமை வந்து சேர்த்திருக்கார். ஓகே, இப்போ மாதிரி வினாக்கள் பார்த்துடலாம். பிரித்தெழுதுக. அரும்பணி அருமை ப்ளஸ் பணி, தமிழன்னை தமிழ் ப்ளஸ் அன்னை, தனித்தமிழ். இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுலாம் வந்து நம்ம ஒரு பிடிஎஃப் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். 6th to 12th ஒரே பிடிஎஃபாக வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தனித்தமிழ் தனி ப்ளஸ் தமிழ் தனித்தமிழ். ஓகே, செந்தமிழ் ப்ளஸ் செல்வி செந்தமிழ், செம்மை ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் செல்வி. நன்றி உணர்வுனா நன்றி ப்ளஸ் உணர்வு, உறுதியுரைனா உறுதி ப்ளஸ் உரைனா உறுதியுரை, உணவு ப்ளஸ் இன்றினா உணவின்றி, சொல் ப்ளஸ் பொழிவுனா சொற்பொழிவு, சொல் ப்ளஸ் ஆராய்ச்சினா சொல் ஆராய்ச்சி, உருவம் ப்ளஸ் சிலைனா உருவச்சிலை. தனித்தமிழுக்கு வித்திட்டவர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர். சென்னையில் டேஸ் பெயரில் நூலகம் உள்ளதுன்னா பாவாணரோட பெயரில் வந்து நூலகம் இருக்குது. மதுரையில் உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு எதுனா வந்து 5/1/1981. பாவாணர் அரசின் உதவியோடு சொற்பிறப்பியல் அகர முதலியை வந்து வெளியிட்டிருக்காரு. இப்போ அடுத்தது பார்த்தோம்னா நியூ புக்கில் வந்து ஒரு இடத்துல கவர் ஆகுது தேவநேய பாவாணர். இதில் வந்து நூல்வெளி மட்டும் நம்ம பார்த்தா போதும், வேறு எதுவும் பார்க்க தேவையில்லை. ஆசிரியர் குறிப்பு நூல்வெளி மட்டும் நம்ம பார்த்தா போதும். ஓகே, இவர் பாவாணர் தமிழ் சொல் வளம் அப்படின்ற கட்டுரை வந்து எழுதியிருக்காரு. அதில் வந்து என்னென்னலாம் வந்து கொண்டு வந்திருக்காரும்பாங்க. வித்து வகை, வேறு வகை, அரிதாள் வகை, காய்ந்த இலைகளோட வகை, இலைக்காம்பு வகை, பூமடல் வகை, அரும்பு வகை, புக்காம்பு வகை, இதழ் வகை, காய் வகை, கனி வகை, உள்ளீட்டு வகை, தாவர கழிவு வகை, விதைத்தோல் வகை, பதர் வகை, பயிர் வகை, கொடி வகை, மர வகை, கரும்பு வகை, காய்ந்த பயிர் வகை, வெட்டிய விறகுத்துண்டு வகை, மரப்பட்டை வகை, பயிர்ச்செறிவு வகை, நிலத்தின் தொகுப்பு வகை, செய் வகை, நில வகை, நன்செய் வகை, வேலி வகை, காட்டு வகை ஆகியவற்றின் சொல் வளங்களையும் விளக்கியுள்ளார். ஓகேவா? நெக்ஸ்ட் இவரோட நூல்வெளி தான் நமக்கு ரொம்ப முக்கியம். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தெரியும், தேவநேய பாவாணர். ஓகே, சொல்லாய்வு கட்டுரை நூலில் உள்ள தமிழ் சொல் வளம் என்னும் கட்டுரையின் சுருக்கம் தான் இந்த பாடம். அப்போ சொல்லாய்வு கட்டுரை தமிழ் சொல் வளம் அப்படின்றத எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் இங்கே பாருங்க, தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யார்? தேவநேய பாவாணர். அப்போ தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் தேவநேய பாவாணர். உலகத்தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர். உலகத்தமிழ் கழகத்தை நிறுவி தேவநேய பாவாணர் வந்து தலைவராக வந்து இருந்திருக்காரு. அவ்வளோதான் மாணவர்கள், இந்த வீடியோ பதிவை நம்ம வெற்றிகரமாக முடிச்சாச்சு. தேவநேய பாவாணரை பற்றி புக்கில், நம்ம ஸ்கூல் புக்கில் இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிறத படித்தாலே போதும். எக்ஸ்ட்ரா எந்த வெப்சைட்லேயும் போய் படிக்க தேவையில்ல. அந்த நோட்ஸ் படிக்கிறேன், இந்த நோட்ஸ் படிக்கிறேன்னு போட்டு உங்களை குழப்பிக்காதீங்க. சிம்பிளாக வச்சுக்கோங்க. ஸ்கூல் புக்கை படிங்க போதும். சும்மா ஒரு ரீடு விட்டுட்டு அதுக்கு அடுத்த வீடியோ வந்து நம்ம ஒன்லைனர் வீடியோ போடுவோம் தேவநேயர் பாவாணரை பற்றி. ஓகே, அந்த ஒன்லைனர் வீடியோவில் இருக்க கீ பாயிண்ட்ஸ் கொஷின் ஆன்சர் மாதிரி இருக்கும். ஒரு 20 கொஷின் 30 கொஷின்ஸ் இருக்கும் தேவநேயர் பாவாணரை பற்றி. அதை பற்றி நீங்கள் படிச்சுட்டு ஒரு 10 வாட்டி ரிவிஷன் பண்ணிட்டீங்கன்னா போதும். தேவநேயர் பாவாணரை பற்றி கேட்டால் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து மார்க் வாங்கிடலாம். நம்ம வந்து ஏற்கனவே திருக்குறள் 20 அதிகாரங்கள் நடத்தியிருக்கோம். அதுக்கான onliner video, book material video எல்லாமே வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கு, நீங்கள் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருப்போம். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கு, நீங்கள் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஒவ்வொரு டாபிக் முடிஞ்சோடனே வந்து எல்லாத்துக்குமான ஒன்லைனர் பிடிஎஃப் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோ பதிவு சந்திக்கிறேன். நன்றி.